بسم الله الرحمن الرحيم. قل الله الله الصمد لم يلد ولم يولد ولم يكن كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل الله الله الصمد لم يلد ولم يولد ولم يكن كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل الله الله الصمد لم يلد ولم يولد ولم يكن كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل الله من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. الناس ملك الناس إله الناس من شر الناس الذي يوسوس في صدور الناس من الجنة.
ஆமீன்.
آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا واعف عنا واغفر لنا يا كريم يا رحيم يا الله.
ஆமீன்.
اللهم صل وسلم على رسولك سيدنا وشفيعنا وسندنا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم وكرم عليه.
ஆமீன்.
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين.
ஆமீன்.
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين.
ஆமீன்.
سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் முஸ்லிமான ஆண் பெண் அனைவரும் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள் புரிவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் உற்றார் உறவினர்கள் செய்த பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், குறிப்பாக இந்த புனிதமிகு நாளில் யார் இந்த உணவு வழங்கியிருக்கின்றார்களோ ரியாஸ் முகமது ரியாஸ் அவர்களுக்கும் யா அல்லாஹ் அவருடைய மனைவி ரேஸ்மா பாத்திமா அவர்களுக்கும் யா அல்லாஹ் அழகான வாழ்க்கையை தந்து அருள் புரிவாயாக ரஹ்மானே.
ஆமீன். ரேஷ்மா ஃபாத்திமா
யா அல்லாஹ், அவர்களுக்குள் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கின்றது யா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், பல முஸ்லித்தின் காரணமாக அவர்களுக்குள் பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் இருக்கின்றது காரணம் யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், அந்த பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் இருக்கின்றது யா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த உணவினுடைய பரக்கத்தை கொண்டும் குத்துபு சுல்தான் ஷஹீத் இப்ராஹிம் பாஷா துவாபரத்தை கொண்டும் யா அல்லாஹ் இருவரும் நெருக்கமான முறையில் இணைந்து வாழக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவாயா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், அவருடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள் புரிவாயா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், படா முஸ்வத்தின் முஸ்லித்தை விட்டு யா அல்லாஹ் இருவரையும் பாதுகாத்து அருள் புரிவாயா ரஹ்மானே.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், இருவருக்குள் மனக்க சங்கடங்கள் மனக்கசப்புகள் அனைத்தையும் யா அல்லாஹ் நீ போக்கி விடுவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், புதுப்பொன் புது மாப்பிள்ளை எப்படி இருப்பார்களோ அதே போன்று இருக்கக்கூடிய பாக்கியத்தை நீ தந்து அருள் புரிவாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், இவர் கணவர் முகமது ரியாஸ் அவர்களுக்கு அவர் பொண்டாட்டி மீது அதிகமான பிரியத்தை தருவாயா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், அதே போன்று மனைவி ரேஸ்மா பாத்திமா அவர்களுக்கும் யா அல்லாஹ் அவருடைய கணவர் மீது அதிகமான பிரியத்தையும் அந்த அன்பையும் நெருக்கத்தையும் பாசத்தையும் தந்து அருள் புரிவாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், யா அல்லாஹ், மருத்துவமனை சிரமங்கள் அதன் கஷ்டங்கள் அதன் செலவிலிருந்து அவர்களையும் அவர் குடும்பத்தாரையும் பாதுகாத்து அருள் புரிவாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், சைத்தானியத்தான தீங்கில் இருந்து அவர்கள் இருவரையும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்து அருள் புரிவாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், பாஷணத்தை துவாபரகத்தை கொண்டு யா அல்லாஹ் இருவரையும் யா அல்லாஹ் சேர்த்து வைப்பாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், இருவருக்குள் எந்த ஒரு சண்டை சச்சரவுகள் இல்லாமல் யா அல்லாஹ் மஹ்ஷர் மைதானம் வரை யா அல்லாஹ் ஒன்றாக வாழக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவாயாக ரஹ்மானே.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ் இருவருக்குள் யா அல்லாஹ் ஒற்றுமை என்ற கயிற்றை பற்றி பிடிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ் இருவருக்குள் அன்பை பகிர் பரிமாற்றம் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ் யாருடைய கண்பட்டதோ அவர் இருவரும் பிரிந்து விட்டார்களே ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ் எந்த ஒரு செய்வனை பீனி சூனியம் காத்து கருப்பு அனைத்து விதமான சைத்தானியத்தான தீங்காக இருந்தாலும் யா அல்லாஹ் அந்த தீங்கிலிருந்து இருவரையும் பாதுகாத்து ஒற்றுமையாக்கி வைப்பாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ் இருவர்களும் யா அல்லாஹ் வளமுடன் நலமுடன் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ் அவர்களை சீக்கிரமாக சேர்த்து வைப்பாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ் இருவருக்கும் யா அல்லாஹ் சண்டை சச்சரவு இல்லாமல் யா அல்லாஹ் மரணம் வரை நீடித்து ஒற்றுமையாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை நீ தந்த அருள் புரிவாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ் அவர்கள் என்ன நீயத்தோடு என்ன ஹாஜத்தோடு என்ன வேண்டுதலோடு யா அல்லாஹ் இந்த உணவு வழங்கியிருக்கின்றார்களோ அந்த உணவின் பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் நீ அவர்களை சேர்த்து வைப்பாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ் இந்த புனிதமிகு இடத்தின் பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் நீ அவர்களை சேர்த்து வைப்பாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ் குதுப் சுல்தான் சையத் இப்ராஹிம் பாஷா துஆ பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் இருவரையும் நீ சேர்த்து வைப்பாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ் பாஷாவுடைய துஆ பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் இருவரையும் நீ சேர்த்து வைப்பாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ் பாஷாவுடைய துஆ பரக்கத்தை என்றென்றும் அவர் குடும்பத்திற்கு இருக்க நீ கிருபை செய்வாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ் இப்பொழுது இந்த உணவு வழங்குகின்றோம் யா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ் இந்த உணவை அடுத்த முறை அவர்கள் வழங்கும் பொழுது யா அல்லாஹ் இருவரும் ஒற்றுமையோடு வந்து வழங்கும் பாக்கியத்தை நீ தந்து அருள் புரிவாயாக ரஹ்மானே.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ் அவர்கள் ஒற்றுமையோடு வந்து ஏர்வாடி தர்காவிற்கு வந்து யா அல்லாஹ் ஷேக் பாய் அவர்களிடத்தில் கொடுத்து ஒற்றுமையோடு அவர்கள் இருவரும் வந்து ஷேக் பாய் அவர்களிடத்தில் கொடுத்து இந்த உணவை வழங்கக்கூடிய பாக்கியத்தை நீ தந்து அருள் புரிவாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ் அவர்களுக்கு எந்த ஒரு மன பிரச்சனைகள், மன கவலைகள், மன கஷ்டங்கள், மன துன்பங்கள் இருவருக்கு மத்தியில் இருந்தாலும் யா அல்லாஹ் அனைத்தையும் யா அல்லாஹ் நீ சரி பண்ணி பாசாயத்துடைய துவாபரத்தை கொண்டு அனைத்தையும் சரி பண்ணி கொடுப்பாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ் எங்களுடைய துவாவை நீ கபூல் செய்வாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ் எங்களுக்கு துவா கேட்க தெரியாது யா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ் இருவருக்குள் என்னென்ன பிரச்சனைகள் என்று யா அல்லாஹ் உனக்கு நன்றாக அறியக்கூடியவனாக இருக்கின்றாய் ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ் அந்த பிரச்சனைகளை யா அல்லாஹ் குதுப் சுல்தான் சையத் இப்ராஹிம் பாஷாயத்தை துவாபரத்தை கொண்டு நீ சரி செய்து கொடுப்பாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ் இருவருக்கும் யா அல்லாஹ் ஒற்றுமை என்ற கயிற்றை பற்றி பிடிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
اللهم أنزل بركته ورحمته وسفينة بهذا المجلس الكريم يا رب العالمين.
ஆமீன்.
اللهم شرفنا بتقوى جميلنا بالعافية وارزقنا الجنة يا رب العالمين.
ஆமீன்.
اللهم اسقنا العيسى ورحمته فلا تجعلنا من القانتين.
ஆமீன்.
اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله.
ஆமீன்.
اللهم انزل بركته ورحمته سفينة بهذا المجلس الكريم يا رب العالمين.
ஆமீன்.
اللهم بارك لنا في بيتي يا رب العالمين.
ஆமீன்.
اللهم بارك لنا في بيتي يا رب العالمين.
ஆமீன்.
اللهم بارك لنا في بيتي يا رب العالمين.
ஆமீன்.
يا الله எங்கள் துஆவை நீ கபூல் செய்வாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
எங்கள் துஆவை நீ ஒப்புக்கொள்வாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
சுல்தான் சையத் இப்ராஹிம் பாஷா துஆ பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் எங்கள் துஆவை நீ கபூல் செய்து தருவாயாக ரஹ்மானே.
ஆமீன்.
ربنا تقبل إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم.
ஆமீன்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ஆமீன்.
صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا نبينا محمد وآله وصحبه أجمعين.
லைன்ல வந்துரு அப்படியே. ஆமீன்.
سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அலா அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி வஸல்லம். இது வர இருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
கண்ணுல பார்க்காத மாதிரி
அம்மா பொம்பளை தரமாட்டேன்.
நகதே
வரிசையா வரிசையா வாங்க, வரிசையா வாங்க. இந்தா, யாருக்கு
பொம்பளை எல்லாம் இந்த பக்கம் வா- அந்த பக்கம் கொடு. பொம்பளை இந்த பக்கம் கொடுக்காத.
கயிறு கயிறுங்க.
மாறி அடி வாங்க.
போமா, வெளியில போமா.
தள்ளி போங்க. குடுக்குறாங்களா பொம்பளை குடுக்குறாங்களா? நில்லுங்க.
லைன் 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 என்ன பாய் உங்களுக்கு?
இல்ல.
இந்தாங்கப்பா, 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 போயிட்டு வாங்க. இந்தா தம்பி, போயிட்டு வாங்க அப்படியே. இந்தாங்க. ஆனா அப்படியே வாங்கணும் போயிருங்க. வாங்கணும் போயிட்டு வாங்க.
பொம்பளை கொடுக்குற லேட்டா ஆகும். அடுத்த அடுத்த ரவுண்டு சாக்கு முடியாது. ஆளுக்கு அமைதியா இருங்க. கை நீட்டுறது வேஸ்ட் தான். அவங்க எப்படின்னா ஒரு ஒத்த வயசுல கொடுக்குறாங்க, எப்படின்னா கொடுக்குறீங்க.
அம்மா பொம்பளை எல்லாம் வந்தா கொடுப்பேன் அப்படின்னா தரமாட்டேன், கோச்சுக்காதீங்க. வரிசையில வந்தா வரிசையில வாங்க. ஆம்பளை கொடுத்துட்டு பொம்பளை இருக்குல்ல.
நான் நின்ற இடத்துல இல்ல.
ஏம்மா, ஆம்- பொம்பளை இருக்குல்ல, ஆம்பளை கூட கொடுத்துட்டு
லேட் ஆகும்.
யார் இடையில விட்டுறா, யார் இடையில விட்டுறாதீங்க. கரெக்டா லைன்ல, கரெக்டா லைன்ல வாங்க. ஆம்பளை கரெக்டா வாங்க, லைன்ல வாங்க. இல்லம்மா, நான் கோச்சுக்காதீங்க. ஆம்பளை கரெக்டா லைன்ல நிக்கிறாங்க.
ஆ,
வாங்க. துவா செய்யுங்க, துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
கொடுக்க மாட்டாங்க. ஐயா.
தள்ளி விடாதீங்க.
ஏம்மா,
ம்.
தள்ளி தள்ளி பொம்பளை கிடைக்காதீங்க அம்மா.
வாங்க போங்க, ஒன்று ஒன்று தான் கூட்டமாக இருக்கு.
அம்மா, பாதை பாதை பாதை.
ஆ இந்த வரேன் வரேன் வரேன். ஆனா இருக்கு. நீங்க எத்தனை பேரு? நீங்க எத்தனை பேரு? நீங்க எத்தனை பேரு? நீங்க எத்தனை பேரு? ஒண்ணு, ரெண்டு, மூணு பேர். மூணு எடுங்க, மூணு எடுத்துருங்க. மூணு தண்ணி பால் தாங்க, மூணு தண்ணி பாட்டில் நாங்க உங்களுக்கு தனியா ஒதுக்கிருங்க. மூணு இல்ல, அதுல போடா, தனியா போடு. இல்ல, நாலு நாலு இருக்கு. இந்தாங்க தண்ணி பாட்டில். ஆ, தனியா உங்களுக்கு ஒதுக்கிருங்க. தண்ணி பாட்டில் தாங்க, தண்ணி பாட்டில் தாங்க. பாய் பாய். சாப்பாடு எடுங்க. இன்னும் ஒரு கேன் இருக்கா?
அம்மா, இங்க யாரும் கிடைக்காது, இங்க தள்ளி வாம்மா, பின்னாடி வாங்க. அம்மா, கிடைக்காதம்மா, சொன்னா புரிஞ்சுக்க மாட்டீங்கம்மா.
இந்தாங்க. அக்கா புள்ளைய வச்சுட்டு நிக்கிறாங்க.
அங்க அங்க கேளுங்கப்பா.
கொடுக்க மாட்டாப்புல.
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. ஒன்று ஒன்று தான் கூட்டம் இவ்வளவு இருக்கு.
அம்மா, லைட்டா இப்படி தள்ளா என்னம்மா?
இல்ல இல்ல, ஒண்ணு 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 ஒண்ணு.
இங்க பாருங்க, இங்க தள்ளுறாங்க பாருங்க, இங்க இங்க பாருங்க. அம்மா, தள்ளி இல்லைங்க.
இந்தாம்மா, இந்தாம்மா.
இந்த பொம்பளைகளுக்கு கொடுத்து விடுங்க.
பாஸ் பிரிங்க, பாஸ் பிரிங்க.